பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் ABVP மாணவர் அமைப்பின் சென்னை மகாநகர பொதுச் செயலாளர் திரு VISWANATHAN ஜி. வணக்கம்.
வணக்கம்.
உங்க அமைப்பை சேர்ந்த யுவராஜ் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன காரணம்?
அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இது சார்பாக ABVP தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல வந்து நம்ம போராட்டங்கள் எடுத்திருந்தோம். அதே மாதிரி குறிப்பாக நம்ம anna university முன்னாடி வந்து நம்ம என்ட்ரன்ஸ்ல வந்து நம்ம ABVP மாணவர்கள் பல்வேறு மாணவர்களும் போய் போராட்டம் பண்ணோம். அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்ச செய்திகள் படி பார்த்தோம்னா, இதுல வந்து ஆளுங்கட்சி வந்து ஆட்கள்லாம் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னும் நம்மளோட போராட்டங்களை வலுவெடுத்தோம். ஏன்னா இது வந்து அடக்குமுறைக்கு ஆள் எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ABVP மாணவர்கள்ல நம்ம யுவராஜ் தாமோதரன் ஆஹ் தமிழ்நாட்டோட
ஏன் உங்களுக்கு இந்த விசாரணை மேல சந்தேகமா இருக்கா? அவர் ஆளுங்கட்சி தரப்பு அப்படிங்கிற கேள்விப்பட்டோன்னே உங்களுக்கு இந்த விசாரணை மேல சந்தேகம் வருதா?
ஆமாம், இது சந்தேகம் வருது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரெண்டு பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ க கமிஷனரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒருவர் தான் இன்வால்வ் ஆயிருக்காரு, இதுல ரெண்டு பேர் இன்வால்வ் ஆகலன்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இதுலயே நமக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. யார் அந்த சாரு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கோம், யார் அது கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலதான் ஜட்ஜும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து கமிஷனர் இன்வால்வ் ஆகாம மூணு பேர் கொண்ட டீம் அறிவிச்சு அவங்கள வந்து மேற்கொண்டு பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரீதியா நமக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்,
சரி, எல்லா மாணவர் அமைப்பும் போராட்டம் பண்றாங்க. பட் உங்க மாணவர் அமைப்பை சேர்ந்தவர் மட்டும் தான் கைது பண்ணிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா மற்ற எல்லா மாணவர்கள் அமைப்புகளும் இது வந்து வலுவா கண்டிக்கல ABVP அளவுக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து டிஎம்கேவுக்கும் அதோட கட்சிகளுக்கும் உடன் போகிறாங்க. நம்ம அமைப்பு வந்து தேவையில்லாத இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம செய்யக்கூடாது. இந்த இந்த இயக்கங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம டிஎம்கே ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் அந்த கட்சிங்களுக்கும் வந்து ரொம்ப உடன் போறாங்க. ஆனா நம்ம ABVP வந்து அதை வலிமையா எதிர்க்கிறதுனால, அதே போல அவங்க வந்து கூட்டணியில இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், பல்வேறு ஆர்கனைசேஷன்ஸ் வந்து கட்சியின் ரீதியா தான் இருக்கு. நம்ம அமைப்பு மட்டும்தான் எந்த கட்சியும் சாராம இருக்குது. அதனால இவங்க வந்து கட்சியின் சார்பா போறதுனால அவங்க வந்து இதை வந்து வலிமையை எதிர்க்காம அவங்க வந்து மூடி மறைக்க பாக்குறாங்க. எல்லா ஆர்கனைசேஷன்ஸும் எப்படி இருக்குன்னா,
உடனே அவங்களும் போராட்டம் பண்ணாங்களே, அ எப்படி நீங்க களத்துல உடனே இறங்கினீங்களோ அவங்களும் தான் உடனே களத்துல இறங்கினாங்க.
அது வந்து கண் துடைப்பு தான். நம்ம வந்து நம்மளும் போராட்டம் பண்ணணும் அப்படின்ற கண் துடைப்பா தான் இருக்குதே ஒழிஞ்சு அவங்க வந்து வலுவா போகல. எங்க அளவுக்கு வலுவா போய் எங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிற இயக்கங்களோட மாணவர்களை வந்து அரசாங்கம் வந்து கைது செய்யல. ஆனா ABVP மாணவர்களை தான் கைது செஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம மட்டும் தான் உண்மையை சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இதுல டிஎம்கே இன்வால்வ் ஆயிருக்குன்றத வந்து முதல்ல சொன்னது ABVP தான். இதுவே பல்வேறு ஆர்கனைசேஷன்ஸ் வந்து அதை சொல்ல பயந்தாங்க, அதே மாதிரி அவங்க தடுக்கப்பட்டாங்க. ஆனா ABVP வந்து தைரியமா சொல்லிச்சு, இது பின்னாடி வந்து நம்மளோட ஆளுங்கட்சி இருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து ABVP தைரியமா சொன்னதுனாலதான் நம்மளை வந்து கைது செஞ்சாங்க. ஆனா இன்னி வரைக்கும் அவங்க வலுவா எதிர்க்கல.
என்ன இதுல வந்து அவர் மேல வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு?
இப்போ பாத்தீங்கன்னா போலீஸை வந்து அவர் வேலை செய்ய விடாம தடுத்தாரு. பல்வேறு க விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸை தடுத்தாரு. அதுக்கப்புறம் தவறுதெல்லாம் அந்த இடத்துக்கு போயிட்டு டக்குன்னு போராட்டத்தை ஆரம்பிச்சாரு அப்படின்ற வழக்குகள்லாம் வந்து அவர் மேல ப பதியப்பட்டிருக்கு.
அது என்னன்னா, நீங்க வந்து ஒரு எஃப்யூஜி, அதாவது ஒரு பொம்மையை எடுத்துட்டு போய் இது செயல்படாம இருக்கு திமுக அரசாங்கம், ஐசியூல அட்மிட் பண்ணுங்க அப்படிங்கிறீங்க. பட் இங்க வந்து அப்படி இல்லைல்ல. இப்ப மத்த மாநில கம்பேர் பண்றப்ப இங்க வந்து பெண்கள் சேஃபா தான் இருக்காங்க, இதை வச்சு அரசியல் பண்றாங்க, இதுல நாங்க ஒழுங்கான விசாரணைகள் வந்து மேற்கொண்டிருக்கோம்னு சொல்லிட்டு ஆளும் தரப்புல இருந்து சொல்றாங்கல்ல.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா என்சிஆர்பி ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே மூணாவது போக்சோ கேஸ் அதிகமா ஃபைல் ஆகக்கூடிய ஸ்டேட்டு. அதே மாதிரி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு பெண்ணை வந்து செக்ஷுவலி ஹராஸ் பண்ணக்கூடிய ஸ்டேட்டும் தமிழ்நாடு தான். இப்படி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு வந்து இங்க பாதுகாப்பு இல்லை. பல்வேறு இயக்கங்களும் இப்ப வந்து பெண்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்சிஆர்பி ரிப்போர்ட் படி பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்லை. அதுவும் முக்கியமா மாணவர்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. அதே அதை அதை சொல்லிதான்
இல்ல, மாணவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இல்ல? பெண்கள் ஓகே பொதுவா சொல்றீங்க, மாணவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இல்ல எந்த அடிப்படையில சொல்றீங்க?
இப்ப நீங்களே பார்த்துருக்கலாம், anna university case பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அது ஒரு டிஎம்கேவோட அமைப்பை சார்ந்தவர். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இதுல கன்னியாகுமரியில வந்து ஒரு வாலிபால் விளையாடிட்டு வந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த காம்படிஷனுக்கு போயிட்டு இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் இருபத்தஞ்சு அன்னைக்கு காம்படிஷன் போயிட்டு திருப்பி வந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது என்சிசி ஃபேக் என்சிசி கேம்ப் நடந்தது. அதுலயும் வந்து பெண்களை வந்து எப்படி ஃபேக்கான என்சிசி கேம்ப் நடத்த முடியும், அங்க போயும் பல பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க. இது இது மட்டும் இல்லாம திருச்சியில ஒரு இடத்துல வந்து ஒரு டாக்டர், அவங்க அம்மா தான் அந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டரா இருக்காங்க. அவங்க வந்து ஹாஸ்டல்ல படிக்கிற பசங்க பல்வேறு பசங்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அண்ணா நகர்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு மாணவிய வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. அதே மாதிரி அண்ணா நகர்ல பாத்தீங்கன்னா ஒரு மைனர் பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. முப்பத்தொரு வயசு கூடிய ஆள், அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியும் அரெஸ்ட் பண்ணாம இருந்திருக்கு இந்த அரசாங்கம். இதைப்படி பார்த்தோம்னா நமக்கு வந்து மாணவர்களுக்கு இங்க போதிய பாதுகாப்பு இல்லைன்னு தான் நாங்க சொல்ல வரோம்.
இங்க போராட்டம் பண்ணீங்க ரைட்டு. ஏன்னா இங்க சம்பவம் நடந்திருக்கு. அ டெல்லியிலயும் உங்க அமைப்புகள் போராட்டம் பண்றாங்களே தமிழ்நாடு ஹவுஸ் எதிர்த்து, அது என்ன காரணம்?
ஏன்னா இப்போ நீங்க சொல் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நம்ம பல்வேறு இடங்கள்ல போராட்டங்களை வலுவெடுத்தோம். இந்த விஷயம் வந்து மாணவர்களுக்கான விஷயம் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இதை வந்து காட்டுறாங்க. அதே போல இங்க இருக்க நியூஸ் மீடியாஸ் வந்து இதெல்லாம் மறைக்க பாக்குறாங்க. ப-, பலரும் இதை வந்து மறைச்சி இந்த விஷயத்தை யா-, மறைச்சி நம்ம மக்களை வந்து திசை திருப்ப பாக்குற முயற்சியில இருக்காங்க. அதனாலதான் இந்தியா ஃபுல்லா நம்ம வந்து இந்த ABVP மாணவர் இயக்கம் வந்து பல்வேறு இடங்களையும் போராட்டங்களை அறிவிச்சோம். அதே போல தமிழ்நாட்டுல நம்ம போராடுற இடத்துலலாம் நம்மள அரசு செஞ்சாங்க. பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில ABVP மாணவர்களை அரசு செஞ்சிருக்காங்க, கோயம்புத்தூர்ல அரசு செஞ்சிருக்காங்க, சென்னையில அரசு செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் நம்மள அரசு செய்யறதுனால இதை வந்து ஒரு நேஷனல் இஷ்யூவா மாத்தணும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில பெரிய பிரச்சனை இருக்கு, இந்த விஷயத்த வந்து இந்த நேஷனல் ஃபுல்லாவே தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து ABVP மாணவர்கள் டெல்லியிலயும் போராட்டம் பண்ணாங்க. அதே போல டெல்லியில மட்டும் இல்லாம பல்வேறு இடங்கள்லயும் நம்ம ABVP மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க. இப்போ நாக்பூர்லயும் நம்ம வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. கேரளால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ்க்காக பல்வேறு மாணவர்கள் வந்து, பெண் மாணவர்கள் வந்து ஒரு பேம்ப்ளெட் எடுத்து ஒரு விழிப்புணர்வு போராட்டம் நடத்துறாங்க.
உங்க அமைப்பு மட்டும் தான் இப்ப தமிழ்நாடு முழுக்க தாண்டி அ வெளி மாநிலத்திலயும் பண்றாங்களா? இல்ல உங்க கூட மற்ற மாணவர் அமைப்பும் வந்து கை கோத்திருக்காங்களா?
கிடையாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ABVP மட்டும்தான் தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லா வந்து நம்ம இந்த போராட்டத்தை வந்து வலுவா எடுத்திருக்கோம். மற்ற ஆர்கனைசேஷன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரியே தெரியல. அவங்க வந்து இந்த ஒரு சில விஷயங்களை வந்து மூடி மறைக்க தான் பாக்குறாங்களே ஒழிஞ்சு அவங்க இதை வந்து வலுவா ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட அநீதி இது.
என்ன மூடி மறைக்க பாக்குறாங்க? அப்படி என்ன மூடி மறைக்க?
இது வந்து எல்லாமே அரசாங்க,
நீங்க மீடியாவையும் சொல்றீங்க, அ ஸ்டூடண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் சொல்றீங்க. என்ன மூடி மறைக்க பாக்குறாங்க?
அது வந்து எப்படின்னா அரசாங்கத்தோட கை கையால தான் இந்த பல ஆர்கனைசேஷன்ஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. முக்கியமா டிஎம்கே ஓட பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் பல்வேறு ஆர்கனைசேஷன்ஸ் இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து டிஎம்கே பண்ண மாதிரி காட்டாம இது வந்து ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை, இது வந்து அரசாங்கம் இன்வால்வ் ஆகியிருக்குன்றத மறைச்சு இது ஒரு ஒரு பொது மனுஷன் யாருன்னு தெரியாது, ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்றதபடி இந்த இதுக்கு பின்னாடி இருக்க அரசாங்கத்தை மறைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அவங்களாம். அதே போல இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ. இது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்க்கு நடந்த பெரிய பிரச்சனை இது. இதை வந்து நம்ம கொண்டு போய் இதுக்கான நீதியை வாங்கி தரணும். அந்த நீதி வாங்கி தர விஷயங்களை வந்து ஆர்கனைசேஷன்ஸ் எதுவுமே முன் வர மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி வேணும் அப்படின்றதபடி பாக்குறாங்களே ஒழிஞ்சு இந்த பிரச்சனையை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணணும், நெக்ஸ்ட் அடுத்து எந்த பெண்ணுக்கும் இது நடக்கக்கூடாது அப்படின்றத கொண்டு வரணும். ஏன்னா இன்னும் அடுத்து உங்களுக்கு வந்து ஆட்சி செய்யற அரசாங்கத்துக்கு எதிர்த்து போற மாதிரி இருக்கு. இந்த அரசாங்கத்தை எதிர்த்தா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்காது, பல ப விஷயங்கள் கிடைக்காது. அதுக்கப்புறம் அரசு செய்வாங்க. அதே மாதிரி அவங்க வந்து கூட்டணியில இருக்காங்கன்றதுனால அவங்க வந்து எதிர்த்து போக மாட்டாங்க.
இதுதான் நீங்க தஞ்சாவூர் அவர்கள் அந்த லாவண்யா அந்த இஷ்யூஸும் பார்த்திருப்பீங்க. உங்க அமைப்பு சேர்ந்த இவங்க தான் வந்து திரு முதல்வர் அவர்களோட இல்லத்தை முற்றுகையிட்டு கைதானாங்க. இப்பயும் இப்ப கைதா செய்யப்பட்டிருக்கிற உங்க அமைப்பு இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல தொடர்ந்து உங்க அமைப்பு மேல வந்து இங்க டார்கெட் பண்ணப்படுறதா பாக்குறீங்களா? இல்ல நீங்க ஏதோ பொலிட்டிசைஸ் பண்றனால உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
முதல்ல பாத்தீங்கன்னா ABVP அமைப்பு மட்டும்தான் ஆஹ் மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல குரல் கொடுக்குற ஒரு அமைப்பா இருக்கு. ஆஹ் அதுவும் முக்கியமா பெண் மாணவர்களுக்கு நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக ABVP மாணவர் அமைப்பு மட்டும்தான் முக்கியமா குரல் கொடுக்குது. அதுபடி பார்த்தோம்னா இந்த லாவண்யா கேஸோ இல்லை இந்த கேஸோ எல்லாத்துக்குமே வந்து பல்வேறு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து பின்னாடி இருக்கு, பல்வேறு ஆர்கனைசேஷன்ஸ் பின்னாடி இருக்கு. அவங்கள வந்து நாங்க எதிர்த்து குரல் கொடுக்குறோம். முதல்ல மாணவர்களுக்கான உரிமையை மீட்கணும்னு சொல்லிட்டு நம்ம ABVP மாணவர் அமைப்பு வந்து பல்வேறு இடங்கள்ல குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அதேபடி இது வந்து பாத்தீங்கன்னா ப பலருக்கும் இது எதிராக வர்றதுனால நம்மளை வந்து கார்னர் பண்ணப்படுறோம். இப்ப ABVP மாணவர் அமைப்பு பாத்தீங்கன்னா லாவண்யா கேஸ்ல நம்ம அறுபது பேர் வந்து ஜெயிலுக்கு போயிருந்தோம். அதே போல இப்பவும் நம்ம பல்வேறு இடங்கள்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறோம். குறிப்பா சொல்லணும்னா ஸ்டேட் செக்ரட்டரி, அப்புறம் நம்ம ஆபீஸ்லயே வந்து நம்மள அரெஸ்ட் செய்யறாங்க இந்த அரசாங்கம். ஸோ நம்ம எதை எடுத்துட்டு போனாலும் எங்க இது வந்து ஆபத்தா போய் முடிஞ்சிருமோ, டிஎம்கேவோட உண்மையான முகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ, அவங்க என்னென்ன தவறு செய்யறாங்கன்னு மக்களுக்கு தெரிய வந்துருமோ, எங்க இந்த ABVP அமைப்பு வந்து எல்லா தவறுகளையும் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சே சேர்த்துருவாங்களோன்ற ஒரு பயத்தினால நம்ம ABVP ஆர்கனைசேஷன் மேல கார்னர் பண்ணி அவங்க வேணும்ட்டு அவங்களோட அடக்குமுறையை வந்து உபயோகப்படுத்துறாங்க இந்த அரசாங்கம்.
இப்போ உங்க அமைப்பை சேர்ந்த ஒரு மற்றொரு தலைவர் வந்து ஆளுநர் அவர்களையும் நீங்க சந்திச்சு வந்து ஒரு மனு கொடுத்திருக்கீங்க. என்ன கொடுத்திருக்கீங்க அந்த மனுல?
இப்போ ஆளுநர் சந்திச்சு நம்ம கொடுத்த மனுவில் படி பார்த்தோம்னா நம்ம லாவண்யா இஷ்யூ வந்து தெளிவா நம்ம வந்து அவருக்கு விளக்கியிருக்கோம். ஆஹ் மேற்படி பார்த்தோம்னா என்னென்ன நடந்தது, என்னென்ன இல்லை, அந்த பார்த்தீங்கன்னா எழுபது சிசிடிவி கேமராஸ் இருக்கு, அதுல ஐம்பது தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. மேலும் நிறைய சிசிடிவி கேமராஸ் வேணும் அந்த இடத்துக்கு. அந்த மாதிரி முக்கியமான ஒரு சில என்னென்ன தேவைகள் இருக்கோ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து நம்ம ABVP சார்பா வந்து மாணவர்களுக்கான என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த அந்த காலேஜில் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றத வந்து ஆஹ் கவர்னருக்கு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
வேற என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? ஏதாவது கோர்ட் மூலியமா போறீங்களா? ஏன்னா இந்த விசாரணை மேல நீங்க சந்தேகம் எழுப்புறீங்க. ஆஹ் மாணவ அமைப்பு மூலியமா நீங்க வேற என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க இந்த வழக்குல?
இந்த வழக்குல பாத்தீங்கன்னா முதல்ல அவர் வந்து ஹேபிச்சுவஸ் அஃபண்டர், எப்பயுமே தொடர்ந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கவர் தான் அவரு. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் மேல கேஸ் இருந்திருக்கு.
சென்னையிலேயே கூட பல்வேறு கேஸ் இருக்கு, இருபதுக்கும் மேற்பட்ட கேஸ் இருக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தவர் வந்து டிஎம்கேல இருக்காரு, அதுவும் மாணவர் அணியில இருக்காரு அவரு. அவரை வந்து முதல்ல போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுக்க தவறுது. அதே போல இதை பாத்தீங்கன்னா பல்வேறு போலீஸ்களும் இதுக்கு உடந்தையா இருக்க மாதிரி தான் எங்களுக்கு தெரிய வருது. காரணம் என்னன்னா, அவரை வந்து அரெஸ்ட் செய்யாம அவங்க வந்து விட்டு எப்படி அந்த விஷயத்த வந்து மூடி மறைக்கலாம் தான் அரசாங்கம் பாக்குது. அதனால இதை வந்து வெளிப்படையா கொண்டு வரணும். யார் இந்த தவறு செஞ்சாங்களோ அவங்கள வந்து வெளிப்படையா கொண்டு வந்து அவங்களுக்கு தேவையான நீதியை வந்து நம்ம வழங்கணும்ன்றது தான் முதல் கோரிக்கை ABVP மூலமா. அதே போல தொடர்ந்து இந்த விஷயம் வந்து நடக்கக்கூடாது. இப்ப anna university பாத்தீங்கன்னா எதிர்க்க ஐஐடி இருக்கு. அதே மாதிரி anna university தான் தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த யூனிவர்சிட்டின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு காலேஜ்ல யூனிவர்சிட்டியில இது நடக்குதுன்னா அப்போ தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளோ வந்து நடந்திருக்கும், நமக்கு தெரியாம வெளியில வராம இருக்கும். அதே மாதிரி எஃப்ஐஆர் வந்து லீக் பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு மாணவர் வந்து இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு, அவங்களோட எஃப்ஐஆர் எப்படி லீக் பண்ணலாம்? ஆஹ் ஆல்ரெடி அதை வந்து பதினாலு பேர் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போகுது? ஒரு காசு மட்டும் கொடுத்து இதை வந்து மூடி மறைக்க பாக்குது இந்த அரசாங்கம். வெறும் காசு கொடுத்துட்டா அவங்க வந்து நிறுத்திடுவாங்களா? இது தவறு தானே, இது நடந்திருக்க கூடாது, எப்படி இது நடக்கலாம்? அதே போல இது வந்து எதனால லீக் பண்றாங்க? இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பண்ண இந்த விஷயம் வந்து வேற எங்கேயுமே யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு மூடி மறைக்க பாக்குதா இந்த அரசாங்கம்? இப்படி பயப்படுற மாணவர்கள் எல்லாருக்குமே ABVP இருக்கு. ABVP எப்பயுமே பெண்களுக்கான ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம வந்து என்னைக்குமே நின்று இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா லாவண்யா கேஸ்ல கூட நமக்கு அறுபது பசங்க வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இந்த விஷயத்துலயும் நம்ம அரெஸ்ட் ஆவோம். நம்ம வந்து எதுக்குமே பயப்படல, இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம பயப்படல, சரிங்களா? அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பிரச்சனைனா நம்ம வந்து வெளியில வந்து நிற்போம். பல்வேறு விஷயங்கள் வந்து இவங்க வந்து மறைக்க பாக்குறாங்க. அந்த சார் யாரு அதை வந்து வெளிக்கொண்டு வரணும். அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து சேஃப்டி இல்லை, மாணவர்களுக்கு சேஃப்டி இல்லை, அதையும் கொண்டு வரணும்னு தான் ஏபிவிபியோட கோரிக்கை.
நிச்சயமா அ பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா தொடர்ந்து ABVP வந்து உங்க மாணவ அமைப்பு மேல இங்க இருக்க அரசாங்கம் வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் எது உண்மை, நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு பின்னாடி இருக்க உண்மைகள் வெளிச்சத்துக்கு எவ்வளவு தூரம் சீக்கிரமா வருதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.